Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல்ஸ் லிமிடெட்டில் வந்திருக்கிற வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணினா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் வந்துட்டு ஒரு நவரத்னா சென்ட்ரல் பப்ளிக் செக்டர். ஓகேங்களா? நவரத்னா அதிகமான லாபம் ஈட்டி தரக்கூடிய ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் வந்துட்டு மெயினாக இந்த ரெக்யூர்மெண்ட் வந்துட்டு கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் காது கேளாதவர்களுக்கும் வந்திருக்கிற வேக்கன்சி. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எனி டிகிரி படிச்சிருந்தாலே போதும், இந்த வேக்கன்சிக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் வந்துட்டு பொது பிரிவினருக்கு முப்பத்தி எட்டு, எஸ்சி எஸ்டிக்கு நாற்பத்தி மூணு, ஓபிசி நான் கிரிமினலுக்கு நாற்பத்தோரு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பதவியின் பேர் வந்துட்டு admin commercial accounts trainee channels C, scale வந்துட்டு ஃபைவு, மொத்தம் வந்துட்டு எட்டு வேக்கன்சி. ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதோடைய லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ரெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். ஹால் டிக்கெட் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய அப்ளிகேஷன் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்துட்டு W W W dot HAL dot India dot co dot I N அதெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த அப்ளிகேஷனை எடுத்து தேவைப்படுற எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதான். ரிட்டன் டெஸ்ட்டு மட்டும்தான், ஒரே ஒரு ரிட்டன் டெஸ்ட்டு தான். ரிட்டன் டெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வச்சு உங்களை செலக்ட் பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.